அந்த பொம்பளை புள்ள இஷ்டத்துக்கு பேசுது கடுப்பான கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உடல்நலக் குறைவு காரணமாக மரணமடைந்து பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. பலரின் அவரின் நினைவாக அவர் செய்த செயல் பல விஷயங்கள் இணையதளத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கேப்டன் விஜயகாந்த் குறித்து டப்பிங் கலைஞர் ராஜேந்திரன் என்பவர் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் பகிர்ந்துள்ளார். அதில், நானும் விஜயகாந்தும் ஒரு முறை பேசிக் கொண்டிருந்த போது ஒரு போன் வந்தது. நான் எடுத்தேன். ஒரு பெண் என்னிடம் நான் சேம்பரிலிருந்து பேசுகிறேன், விஜயகாந்த் இருக்கிறாரா என்று கேட்டதும் நானும் அவரிடம் கொடுத்தேன். அவர் ஹலோ என்று ஸ்டைலாக கூற உடனே அந்த பெண்ணோ ஆங்கிலத்தில் பேச ஆரம்பித்து விட்டார். இதனை எதிர்பார்க்காத விஜயகாந்தோ ராங் நம்பர் என்று சொல்லி போனை வைத்து விட்டார். நான் அங்கிருந்து வெளியே வந்துவிட்டேன். அந்த சமயம் ராதாரவி வந்து நான் அவசரமாக வெளியேறிய போது அவர் மீது மோதிவிட்டேன். என்ன நடந்தது, ஏன் இப்படி என ராதாரவி என்னிடம் கேட்டார். உடனே விஜயகாந்தோ அவரிடம் ஏதோ ஒரு பொம்பளை புள்ள இஷ்டத்துக்கு இங்கிலீஷ்ல பேசுது, இங்கிலீஷ் எல்லாம் யாருக்குப்பா தெரியும் என்று கூறினார். அந்த அளவுக்கு அவர் வெள்ளந்தியான மனிதர் என்று ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.